வணக்கம் வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ariseroby. ஐயா மன்னிச்சிடுங்கய்யா, உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு என்ன மன்னிச்சிடுங்கய்யா அப்படின்னு ரெட்ஃபிக்ஸோட மனைவி அவர்கள் இந்த பெண் காவலர்கள் குறித்து சர்ச்சையான பேச்சு பேசினாங்க பார்த்தீங்களா? அதற்கு காரணமான சவுக்கு சங்கராக இருக்கட்டும், அதை ஆதரித்த தன்னுடைய கணவர் ஃபெலிக்ஸ் ஜெரால்டாக இருக்கட்டும், இருவருடைய செயலுக்கு வந்து தன்னுடைய கணவர் சார்பில் அந்த ரெட்ஃபிக்ஸ் சேனலில் ஒளிபரப்பணத்துக்காக பெண் காவலர்கள் குறித்து சர்ச்சையான பேச்சுக்கு மனம் வருந்துகிறோம், மன்னிப்பு கேட்கிறோம். அதாவது உங்கள் வீட்டு பிள்ளையா நினச்சி என்ன மன்னிச்சிடுங்க அப்படின்னு ஃபெலிக்ஸ் ஜெரால்டு வாய்ஸில் தன்னுடைய மனைவி அவர்களை பேச சொல்லி சொல்லியிருக்கார். இது மூலமாக என்ன சொல்ல வராங்க? சவுக்கு சங்கருக்கும் உங்களுக்கும் எந்த ஒரு தொடர்பும் கிடையாது, எந்த பிரச்சனையிலையும் இனிமேல் நீங்கள் வரமாட்டேங்கன்னு சொல்கிறீங்களா? இல்லை அவர் சம்பாதிச்ச காசில் உங்களுக்கு எந்த பங்கும் இல்லை, உங்கள்கிட்ட எந்த பணமும் இல்லைன்னு சொல்கிறீங்களா? இது எல்லாத்தையும் இந்த காணொலியில் பார்ப்போம். மேலும் இந்த மாதிரி மன்னிப்பு கேட்குறது அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களை தன்னுடைய மனைவியை வைத்து ஒரு ட்ராமா போடுவது ஒரு மிகப்பெரிய அளவில் பேசுபொருளாக இருக்குது, ட்ரெண்டிங்காக இருக்குது. அது எவன்லாம் இப்படி பண்ணா அப்படின்றத பார்ப்போம். ஏன்னா ஃபெலிக்ஸ் ஜெரால்டுக்கு அவர் வந்து பேசும்போதே தன்னுடைய ஃபேமிலி ஒரு ஆர்த்தோடாக்ஸ் கிறிஸ்டியன் ஃபேமிலி அப்படின்லாம் சொல்லி தன்னை பற்றி அதிகமாக பேசிகிட்டு இருந்தார். ஐகெஃப்லலாம் இருந்தேன் அப்படின்ட்டு. சரி ரைட்டு ஓகே, உனக்கு மனைவி குடும்பம்லாம் இருக்குது. இன்னொருத்தன் ஒருத்தன் இருக்கான் சாட்டை துரைமுருகன், அவன் சேட்டை ரொம்ப ஓவராக இருக்கும். இதே மாதிரி பேசின உடனே வச்சு செஞ்சுவிட்டானுங்க போலீஸ்காரங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒன்றுக்கு வரல, எனக்கு கண்ணு தெரியல அப்படின்ற மாதிரி பேசி மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்து தன்னுடைய மனைவி மூலமாக முதல்வருடைய மனைவி அவர்களை பார்த்து அவங்க வந்து பேசி ஐயோ ஏதோ மன்னிச்சு விட்டுருங்க அப்படின்னு சிஎம்கிட்ட இப்போ சொன்ன உடனே அதுக்கப்புறம் மன்னிச்சு விட்டானுங்க. இவனுங்களை மாட்டும் என்ன வேணாலும் பேசுவானுங்க. அதுக்கப்புறம் மனைவிமார்களை தூண்டி விட்டு நீ போய் ஏதோ மன்னிப்பு கேடுமா என்ன காப்பாற்றுமான்னு சொல்லுவானுங்க போல இருக்குது. சரி இவனுங்க ரெண்டு பேரை விடுங்க. சவுக்கு சங்கருக்கு யாரை சொல்கிறது? முதல் மனைவி அவங்களும் போயிட்டாங்க, இரண்டாவது மனைவி காரி துப்பிட்டாங்க. ஏன்னா ரெண்டாயிரம் கூட கொடுக்கறதுக்கு வழி இல்லை, ஆனால் மூன்றரை கோடிக்கு ஒருத்தவளுக்கு வீடு வாங்கி கொடுத்துருக்க அப்படின்னு அது காரி துப்பாத குறையாக போயிடுச்சு. இதில் சவுக்கு சங்கருக்கு யார் இருக்கா யார் இருக்கா? நாங்கள் தான் இருக்கிறோம். வச்சு செய்யறதுக்கு நாங்கள் இருக்கோம்ல, என்ன வச்சு செய்யறோம்னு பாருங்க. எஸ் my dear friends, அதுக்கு முன்பு நம்ம சேனல் ariseroby சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க காணொலிக்கு போகலாம். ஆம் நண்பர்களே, சவுக்கு சங்கர் பேச்சில் உடன்பாடு இல்லை, பகிரங்க மன்னிப்பு கேட்ட ரெட்ஃபிக்ஸ் மனைவி. சவுக்கு சங்கர் பேசிய சர்ச்சையான பேச்சில் பார்த்தீங்கன்னா ரெட்ஃபிக்ஸுக்கு உடன்பாடே கிடையாது, எங்களுக்கு எதுவுமே தெரியாது, அவருக்கும் எங்களுக்கும் எந்த ஒரு தொடர்பும் கிடையாது, அவர் யாருன்னே எனக்கு தெரியாது விட்டா இந்த டைலாக்லாம் வந்துடும் போல இருக்குங்க. இதே மாதிரி தான் இந்த சாட்டை துரைமுருகன். ஏன்னா அவன் கட்சியிலேயே அவனை செருப்பால் அடித்து பல முறை வெளில தெளிவு விட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவன் பேச்செல்லாம் கொஞ்சம் தகாதாரம் இல்லாமல் இருந்துச்சு. விட்டா கண்ணா பின்னான்னு திருமாவை பற்றி பேசுவான், திராவிட ஆட்சியில் மற்றவங்க கலைஞரை பற்றி பேசுவான், அண்ணா அவர்களை பற்றி பேசுவான். அவனெல்லாம் கைத்தட்டி பேச விட்ட நம்ம சீமாஞ்சி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சீமாஞ்சி பேருக்காக அவனை கட்சி விட்டு தூக்குவார்.
இப்படிலாம் இருக்க ஒரு தடவை காவல்துறையினை கைது செஞ்சு உள்ளே வச்சு கும்மு கும்முன்னு கும்மியிருக்கானுங்க. அப்போ இந்த சாட்டை துரைமுருகனோட சேட்டை எப்படி இருந்துச்சுன்னா, ஐயா எனக்கு ஒன்றும் வர மாட்டேங்குதுய்யா, என்னால் ஒன்றுமே பண்ண முடியல, உடம்பெல்லாம் ஒரு மாதிரியாக இருக்குது, எப்படியாவது எனக்கு பெயிலில் கொடுத்துருங்க, வெளில போய் நான் ட்ரீட்மெண்ட்டை பார்த்துக்கிறேன், இனிமேல் இந்த மாதிரி ஒரு விஷயத்தில் எதுவுமே பேச மாட்டேன் அரசாங்கத்துக்கு எதிராக அப்படின்னு கையில் காலில் விழாத குறையா க கெஞ்சி கதறி கடைசியில் சாட்டை துரைமுருகன் என்ன பண்ணாப்புல, தன்னோட மனைவியை தூதுவா அமைச்சு சிஎம்மோட ஒய்ஃப் காலில் போய் உளுந்து அதுக்கப்புறம் இவனை காப்பாற்றினானுங்க. இந்த மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் எப்படின்னா என்ன வேணாலும் பேசுவானுங்க அவதூறாக. கடைசியாக வந்து மனைவிமார்களை சென்டிமெண்ட்டாக அனுப்பி வச்சு வெளியே எஸ்கேப் ஆயிடுறது பெயிலை வாங்கிட்டு. ஏடா இதெல்லாம் ஒரு பொழப்பாடா உங்களுக்கு அப்படின்னு நீங்கள் நினைக்க தோணும். என்ன பண்ணுறது, ஒரு தடவை ரெண்டு தடவை பண்ணிக்கலாம். ஏன்னா முதல்வர் வந்து ரொம்ப சாஃப்ட் ஹார்ட்டட். இந்த மாதிரி ஒரு பொறுமை நிதானம் யாருக்குமே இருக்காது எனக்கு தெரிஞ்சு. இந்த மாதிரி பேச்சு இதே நீங்கள் ஜெயலலிதா ஆட்சியில் பேசியிருந்தா இல்லை பேசுவியா இல்லை விட்டு தான் இருப்பாங்களா? ம் அதை தான் கொஞ்சம் யோசித்து பார்த்துக்கணும். அந்த வகையில் நாம் முதல்வர் அவருடைய பெருந்தன்மையை பாராட்டணும். ஏதோ இந்த பயலகை ஏதோ கொஞ்சம் பேசிவிட்டானுங்க அப்படின்னு மன்னிச்சு விட்டாலும் இதனால் பாதிக்கப்பட்டவர்கள், மன உளைச்சலுக்குள்ளானவர்கள் விடுவாங்களா? எல்லாருக்கும் சட்டம் ஒன்று தானே. ரைட். நெத்தி அடி அடித்த மாதிரி கேட்டீங்க, செமையாக கேட்டீங்க. சவுக்கு சங்கர் பேசிய சர்ச்சைக்குரிய பேச்சு, ரெட்ஃபிக்ஸுக்கு உடன்பாடு இல்லை, அது ரெட்ஃபிக்ஸின் கருத்தும் இல்லை அப்படின்னு அவங்க மனைவி சொல்கிறாங்க. அப்படியா, சரிங்க, அதுக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்ட்டாங்க. இங்கே பார்த்தீங்களா, இவனுங்க ரெண்டு பேரும் தனியாக போட்டு பேசுகிற பேச்செல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஹாரிபிளாக இருக்கும்பா. என்ன பேச்சு பேசுகிறான்னு கூட தெரியாமல் கண்ணு பின்னான்னு அடிச்சு விடுவான் சவுக்கு சங்கர். அதில் நடுவில் ஒரு சிரிப்பு சிரிப்பான் பாருங்க. நம்ம குமரி முத்தவெல்லாம் வந்து ஓவர்டேக் பண்ணிட்டு போயிடுவாப்புல. பேசிட்டு ஒரு ஆக்டிங் கொடுத்து ஒரு ஜர்க்கை கொடுத்து ஒரு லாஃபு, அந்த சிரிப்பே வந்து வேறு லெவலில் இருக்கும். அந்த மாதிரி ஒரு சிரிப்பு. இந்த சிரிப்புக்கு நடுவில் ஜால்ரா கொடுக்குறவர் தான் நம்ம மண்டையில் இருந்த கொண்டையை வச்சுக்கிட்டு இருக்காப்புல பாருங்க, ஃபெலிக்ஸு. ம் ஃபெலிக்ஸுக்கு எவ்வளோ காசுன்றது இனிமேல் தான் தெரிய வரும். ஆனால் சவுக்கு சங்கர் கிட்டத்தட்ட நூறு கோடி ஆட்டையாக போட்டிருக்காப்புல இது மூலமாக பிளாக்மெயில் பண்ணின்னு மட்டும் தெரிஞ்சிருக்குது. இது வரைக்கும் நம்ம சவுக்கு சங்கர் தலையை மட்டும்தான் பார்த்துருக்கோம். லைட்டாக இந்த பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ மாதிரி தானே பார்த்துருக்கோம். ஃபுல்லாக பார்க்கும் போது தலை மட்டும்தான் கொஞ்சம் இதாக இருக்குது, பாடியெல்லாம் டோட்டலாக வீக்காக இருக்கும் போல இருக்குது. அதான் நினச்சேன், சரக்கு சங்கர் மட்டும் கிடையாது, he is கஞ்சா சங்கர் அப்படின்றது இப்போ தான் எல்லாருக்கும் தெரிய வந்திருக்குது. கஞ்சா வண்டி தான் போல இருக்குடா சாமி அப்படின்றது தான் இப்போ எல்லாம் பேசுபொருளாக இருக்குது. எது எப்படியோ சவுக்கு சங்கர், உங்களுடைய உடம்பு ரொம்ப முக்கியம், ரொம்ப அதிகமாக பேசுகிறீங்க. இதில் மட்டும் இல்லாமல் நீங்கள் இன்னொரு ஒரு பொய்யை நடுவில் சொன்னீங்க பார்த்தீங்களா, லேடி போலீஸ்லாம் என்ன சேர்ந்து உள்ளார வெளு வெளுன்னு வெளுத்துவிட்டாங்க, அடிச்சுவிட்டாங்க, வாட்ஸ்அப்பில் ரெக்கார்ட் பண்ணிட்டாங்க, சிரித்தாங்க அப்படி இப்படின்னு. கடைசியில் ஹாஸ்பிட்டலில் கூப்பிட்டு போய் பார்த்தா அப்படிலாம் எதுவுமே இல்லைன்னு வந்திருக்குது ரிப்போர்ட்டு. இதுக்காக இவனை என்ன பண்ணணும்?
அடுத்தது பார்த்தீங்கன்னா இது எப்போ நடந்துச்சு இந்த மாதிரி அவதூறு பேச்சுன்னா முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. Why Savukku media is targeted. உன்னை எவன்டா டார்கெட் பண்ணா? எவனும் டார்கெட் பண்ணல. கொஞ்சமாவது யோசிங்கடா. ஆ உன்னை எவன் டார்கெட் பண்ணா? உன்னை இவ்வளோ தூரம் பேச விட்டதே தப்பு, அதை நினைக்காம இருக்கிறீங்களே. சவுக்கு சங்கரை நேர்காணல் செய்ததே நம்ம ரெட்ஃப்ளிக்ஸ். ரெட்ஃப்ளிக்ஸ் வந்து அவர் கேட்ட கேள்விக்கு சவுக்கு சங்கர் பேசுகிறார். சவுக்கு சங்கர் பேசுனதுக்கு இவர் பதில் சொல்றார். பதில் சொல்வது மூலமாக இவர் கேள்வி கேட்பதன் மூலமாகவும் ரெண்டு பேரும் உடன்பாடு கொண்ட ஒரு ஒருமித்த கருத்தை தான் அந்த இடத்துல வைக்கிறாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு ட்ரையலை பார்த்துருப்பீங்க எப்படியும், இந்த கேள்வி இந்த பதில் அப்படின்ட்டு. அப்போ இந்த காணொலியானது why Savukku media is targeted அப்படின்றத பேசும் பொழுது இது ஒருமித்த கருத்து. சவுக்கு சங்கராக இருக்கட்டும், ஃபெலிக்ஸ் ஜெரால் இருவருக்கும் உள்ள ஒத்த கருத்து தானே அங்கே பேசப்பட்டது. அப்போ ரெண்டு பேருக்குமே அதில் பங்கு தானே இருக்குது. அதை மட்டுமே இப்போ பேச விரும்பல. இதனால் இவனுங்க பிளாக்மெயில் பண்ணி எவ்வளோ காசு சம்பாரிச்சாங்கன்றது முத கொண்டு நோண்டிட்டாங்க. இவனுங்க என்ன நினச்சிட்டானுங்க, தான் தான் புத்திசாலி அப்படின்ட்டு. தவளை தன் வாயால் கெடும்னுவாங்க பார்த்தீங்களா, அது சவுக்கு சங்கருக்கு நூற்றி ஒரு பர்சன்டேஜ் பொருந்தும். ஏன்னா அந்த அளவுக்கு பேச்சு, அதாவது அவதூறு பேச்சுன்னா சாதாரண இது கிடையாது. சிஎம் வீட்டு சிஎம்மை பற்றி பேசி, சிஎம் மனைவியை பற்றி பேசி, சிஎம்மோட பையன், பையன்லேருந்து பேரன், பேரன்லேருந்து மருமக எல்லாரையுமே போட்டு தாக்கு தாக்குன்னு தாக்கிட்டா இவன் என்னமோ ரொம்ப யோகிய மாதிரி. அதுதான் இங்கே மேட்ரே.
சரி, ரைட், ஓகே.
பெண்களின் மாண்பையும் சுயமரியாதையும் மிக உயர்வாக ரெட்ஃபிக்ஸ் நினைக்குது அப்படின்னு அவங்க மனைவி சொன்னதை கேட்ட உடனே எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியலைங்க. அப்படி இருக்கிறவங்க நீங்கள் உங்கள் ரெட்ஃபிக்ஸோட மனைவியை வந்து என்ன பண்ணணுங்க? தன்னுடைய கணவன் வந்து இந்த மாதிரிலாம் சில விஷயங்களில் ஈடுபடுறாருன்னு கூட கொஞ்சமாவது அட்வைஸ் பண்ணணும்ல. இன்னைக்கு எல்லாம் அதுங்களுக்கெல்லாம் எங்கே வேலை இருக்குது? பணம் கிடைக்குதா? பணம் பணம் பணம். புருஷங்காரன் எப்படி சம்பாதிக்கிறான், என்ன எது பண்ணுறான், அதை பற்றிலாம் நோ ப்ராப்ளம், don't care. கட்டுக்கட்டாக பணம் வருதா, இங்கே வீடை வாங்கினோமா பிளாட்டை வாங்கினோமா, அதுதான் அவங்களுக்கு. ம் சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அந்த காணொலியை ஒளிபரப்பியதற்கு அதை வந்து டெலீட் பண்ணணுமா இல்லையா? இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ப்ரைவேட் மோடில் போட்டிருக்கோம், அது வந்து யூடியூபோட இது, இதனால் உன் யூடியூப் சேனல் வந்து ஒன்றும் கீழே போக போகிறது இல்லை ஒரு வீடியோவை டெலீட் பண்ணுறதுனால. ஏன்னா மேலும் பார்த்தீங்கன்னா இந்த யூடியூப் வீடியோவை திரும்ப நீ பயன்படுத்தக்கூடாதுன்றது தான். ஸோ ஒருவேளை நீ வந்து திரும்ப மோடி வந்துடுவார், திரும்ப ஏடிஎம்கே இபிஎஸ் வந்துடும், அப்போ அதை யூஸ் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறியா? அப்படி தானே? இதில் ப்ரைவேட்டில் போட்டுட்டோம் யாரும் பார்க்க மாட்டாங்க அப்படின்னா டெலீட் பண்ணு, டெலீட் பண்ணு, எதுக்கு இது அப்படின்றது தானே. பாருங்கள், சிரிச்சுக்கிட்டே இறங்குறான் பாருங்கள். இவன் ஒரு பெரிய ஃபோர் டுவெண்ட்டிங்க. இவன் ஃபோர் டுவெண்ட்டி எப்படின்னா, நம்ம கையை உடஞ்சிச்சுன்னா நம்மளால் சட்டை போடுறதே கஷ்டமாக இருக்குங்க. இவன் பார்த்தீங்கன்னா டிஷர்ட்டை போட்டிருக்கான். அப்போ எப்பேற்பட்ட ஃபோர் ஜி பயலாக இருப்பான். பெரிய பித்தலாட்டங்க அவன், பித்தலாட்ட பய.
சுவாதி கேஸாக இருக்கட்டும், ஸ்ரீமதி கேஸாக இருக்கட்டும், அப்புறம் அந்த இந்த தூத்துக்குடி கேஸாக இருக்கட்டும், எல்லாத்துலேயும் ஃப்ராடுக்கார பையன், ஃப்ராடுலேயும் ஃப்ராடு. மேலும் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த பெண் காவலர்கள் குறித்த பேச்சுக்கு கடைசியாக இந்த அம்மா வந்து எல்லாம் உங்கள் வீட்டு புள்ள மாதிரி எங்களை மன்னிச்சிருங்கன்னு சொல்லிவிட்டு ஜென்ரல் மேனேஜர் ஹெச்ஆர் ரெட்ஃபிக்ஸ் அப்படின்னு போட்டு அப்படியே ஒரு லெட்டர் பேடில் எழுதிட்டாங்க. சவுக்கு சங்கர் பேசிய சர்ச்சைக்குரிய பேச்சில் ரெட்ஃபிக்ஸுக்கு உடன்பாடு இல்லை, அது ரெட்ஃபிக்ஸின் கருத்தும் இல்லை. இருப்பினும் அந்த காணொலியால் மரு கரு காவல்துறையில் பணியாற்றும் பெண்கள் வருத்தம் அடைந்திருப்பதால் ரெட்ஃபிக்ஸ் நிறுவனம் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறது அப்படின்னு போட்டு முடிச்சு நம்மால் லெட்டர் பேடில் அடிச்சு விட்டானுங்க. சரி, நீ என்ன வேணாலும் பேசுவ, பேசி முடிச்சுட்டு மன்னிப்பு கேட்ப, அப்படியா? அப்போ வருத்தத்துக்கும் உள்ளாகிய மன உளைச்சலுக்கு உள்ளாகிய அந்த காவல்துறையில் பணிபுரியும் பெண்கள் அவங்களுடைய நிலை என்ன? ஆ சொல்லுங்கள். என்னதான் இருந்தாலும் சவுக்கு சங்கர் கஞ்சா சங்கர் கிட்டத்தட்ட பேர் போய் கஞ்சாலாம் பறிமுதல் பண்ணியிருக்காங்க. இது மூலமாக என்ன ஆகும்னா குறைஞ்சபட்சம் ஒரு ரெண்டு மூணு வருஷமாவது உள்ளே இருக்கிற மாதிரி ஆயிருக்கும். அதை எல்லாமே ஊர்ஜனமாகக்கூடிய நேரத்தில் குண்டாஸில் போடும் போதே முடிஞ்சு ஜோலி. குண்டாஸில் போட்ட உடனேயே எல்லாம் முடிஞ்சு போச்சு. இப்போ சவுக்கு சங்கருக்கு கொடுத்த மிகப்பெரிய பாடம் என்னென்னா, உள்ளார உட்கார வச்சாங்க பார்த்தீங்களா, பொம்பளை பிள்ளைங்க சாக்கு வச்சு நம்ம ஆளை அல்லல் பட விட்டாங்க பார்த்தீங்களா, திருச்சி டு கோயம்புத்தூர், கோயம்புத்தூர் டு திருச்சி. ச்சே, அங்கே தாங்க இவன் மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் அப்படி தான் ட்ரீட்மெண்ட்டு. இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்டு காவல்துறை ஹேட்ஸ் ஆஃப் செம போர்டு போட்டிருக்காங்க. சரி, நெக்ஸ்ட் what next அப்படின்னு சொல்லும் பொழுது சவுக்கு சங்கர் போன்ற ஒரு ஹேபிச்சுவல் கிரிமினல் மட்டும் கிடையாதுங்க. இந்த மாதிரி ஒரு பர்சனாலிட்டி, அதாவது ஒரு சேடிஸ்ட் தான். ஆல்மோஸ்ட் வந்து அவரோட கெரியரே பார்த்தீங்கன்னா அவர் என்னென்ன வேலை பண்ணியிருக்காப்புல அப்படின்னா, அரசாங்க ஆவணங்களை திருடியவர், பென்ட்ரைவை திருடியிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு வேலைகளும் பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயும் திருட்டுத்தனம், முள்ளமாரித்தனம் இதுதான். சவுக்கு சங்கர் கிட்டத்தட்ட ஒரு முள்ளமாரித்தனமும் கேப்மாரித்தனமும் நிறைந்த ஒரு உருவம், அவ்வளோதான். கேட்டால் நான் சவுக்கு தோப்பில் வேலை செஞ்சால் அதான் சவுக்கு சங்கர்னு வச்சுருக்கிறேன், இந்த பேச்சு பேசுவான். எதுவாக இருந்தாலும் சரி, காவல்துறையும் நீதித்துறையும் இந்த ஒரு விஷயத்தில் பகிரங்கமாக அதிரடியாக ஒரு தீர்ப்பை எழுத வேண்டும் இது போன்றவர்களுக்கு. இது மற்றவர்களுக்கும் ஒரு பாடமாக இருக்கணும். அதுதாங்க நம்மளோட இது. ஓகே my friends, இந்த காணொலியை பார்த்து மிக்க மிக்க நன்றி. Thank you for வாட்சிங் this video. Stay with us connected by subscribing Arise Robi. Bye bye.